வணக்கம் நண்பா. நேற்று ஒரு முக்கியமான நாளாக பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்ம இருக்கோம். 2019 இந்த வருஷம் யாராலையும் அவ்வளோ சீக்கிரம் மறக்க முடியாது. ஏன்னா உலகையே உலுக்கிய சில விஷயங்கள் நடந்த வருஷம். அதே சமயம் தமிழ்நாட்டில் மறுபக்கம் தமிழ்நாட்டு அரசியல் சூழ்நிலையும் தமிழருடைய ஒரு போராட்டத்தை தன்னெழுச்சியான போராட்டத்தையும் தூண்டின மறு பக்கமான விஷயமா பார்க்கப்பட்டது பொள்ளாச்சி சம்பவம். கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்ட வீடியோஸ், ஆடியோஸ் ரெக்கார்ட் மூலயமா பல பெண்களை வச்சு பிளாக்மெயில் பண்ணி அவங்ககிட்ட பணம் பிடுங்குற விஷயம், அப்யூஸ் பண்ணுறது தொடர்ந்து 2-3 வருஷமாக பண்ணி 4-5 வருஷமாக பண்ணிட்டு இருந்த ஒரு கூட்டத்துக்கு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. வணக்கம் நண்பா. நேற்றுக்கு முக்கியமான ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. தமிழ்நாட்டை உலுக்கின ஒரு கேஸ், ஆல் ஓவர் இந்தியாவும் திரும்பி பார்க்க வச்ச கேஸ். 2019 நம்மளால் அவ்வளோ சீக்கிரம் மறக்க முடியாது. ஏன்னா உலகத்துக்கும் சரி, தமிழ்நாட்டுக்கும் சரி, இந்தியாவுக்கும் சரி, அந்த வருஷத்தில் மிகப்பெரிய இன்சிடென்ட்ஸ் நிறைய நடந்திருக்கு. பொலிட்டிக்கல் சார்பாகவும் சரி, ஜியோ பாலிட்டிக்ஸ்லையும் சரி, வேர்ல்டு பாலிட்டிக்ஸும் சரி, நேச்சுரல் டிசாஸ்டர் எல்லாமே நடந்த ஒரு மிகப்பெரிய வருஷம் 2019. அந்த 2019 தமிழ்நாட்டுடைய அரசியல் சூழ்நிலையை, தமிழ்நாட்டுடைய அந்த 2019 தமிழ்நாட்டின் அரசியல் சூழ்நிலையை மறுபக்கம் தலைகீழாக திருப்பி போட்ட ஒரு நிகழ்வுன்னு சொல்லலாம் பொள்ளாச்சி ரேப் கேஸ். கிட்டத்தட்ட 9 பசங்க, 150க்கும் மேற்பட்ட வீடியோஸ், ஆடியோஸ், டார்ச்சர் பண்ணி வச்ச ஆடியோஸ், பல பெண்களை நிர்வாணமாகப்படுத்தி டார்ச்சர் பண்ணி அவங்ககிட்ட இருந்து காசு கொடுங்க ஆடியோஸ், ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு ஒரே ஒரு பொண்ணு மட்டும் தைரியமாக வெளியே வந்து சொல்கிறான், இந்த மாதிரி எனக்கு அப்யூஸ்மெண்ட் நடந்துச்சு. ஃபர்ஸ்ட் கேஸ் ரெக்கார்ட் ஆகுது பொள்ளாச்சியில். அந்த இன்வெஸ்டிகேஷனில் தெரிய வர்றது என்னன்னா, கிட்டத்தட்ட 4 வருஷமாக அவங்க இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் யாருமே இதை கம்ப்ளைண்ட் கொடுக்கல. ஏன்? இதோட கோணங்கள் எப்பயுமே ஒரு பரபரப்பான நிலை, பரபரப்பாகவே இருந்திருக்கு. ஸ்டார்டிங்கில் இந்த கேஸ் வந்து எவனோ ஒருத்தர் தன்னோட தங்கச்சியை ஹராஸ் பண்ணிட்டான்னு நினச்சி ஆரம்பித்த கேஸ் தான். ஆமாம், அவங்களால டார்ச்சர் அனுபவிக்கப்பட்ட ஒரு பொண்ணு இதுக்கு மேலே இதை தாங்க முடியாது தைரியமாக முன் வந்து அவங்க அண்ணன்கிட்ட அவன் தனக்கு நடந்த இதெல்லாம் ஷேர் பண்ணியிருக்கான். அவங்க அண்ணன் அதுக்காக அந்த பசங்களை 2 பேரை பிடிச்சி உத உதன்னு உதச்சதில் அவனுக்கு கிட்டேருந்து ஏகப்பட்ட வீடியோஸ் மாட்டுச்சு. தன்னோட தங்கச்சிக்காக நியாயம் கேட்க போனவன் இப்போது அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நியாயம் கிடைச்சாங்கன்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட நாடுறாங்க. ஃபர்ஸ்ட் அந்த போலீஸ் கேஸை ஆடும் பொழுது அந்த கேஸ் ஆனது இப்போ ஒரு போர்ட்ரேட்டாக அடிதடி கேஸாக மாற்ற எவ்வளோ முயற்சி நடத்தப்பட்ட இருந்தாலும் கடைசி இவனோட விடாமுயற்சியால் அந்த கேஸ் வந்து ஹராஸ்மெண்ட் கேஸாக ரெக்கார்டில் பதிவாகுது. ரெண்டாவது, இந்த கேஸை சிபிசிஐடிக்கு மாற்றணும், சிபிஐக்கு மாற்றணும். ஏன்னா சில அரசியல் தலைவர்களுடைய தலையீடு இந்த கேஸில் இருக்குது, அரசியல் செல்வாக்கப்பட்ட பசங்களும் இதில் இன்வால்வ் ஆகியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த கேஸை சிபிஐக்கு மாற்றணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முழுக்க ஏகப்பட்ட போராட்டங்கள் தன்னெழுச்சியாக யாருமே தலைமை தாங்காமல் அங்கங்கே போராட்டம் வெடிச்சது. மாணவர்கள், மக்கள், பொதுமக்கள், கட்சிகள் எல்லாருமே போராடினாங்க களத்தில் இறங்கி. ஏன்னா ஒரு சின்ன விஷயம் இல்லை, அவன் இதே ஒரு வேலையாக பண்ணியிருக்கான். 4-5 வருஷமா இதே வேலையை பண்ணியிருக்கான், எவனுமே அதுக்கு மாட்டல. காரணம் அவனுடைய அரசியல் செல்வாக்கு, ரெண்டாவது அவங்களுக்கு இருக்க பணபலம், இதெல்லாம் தானே காரணமாக இருந்திருக்கும். சிபிசிஐடிக்கு மாற்றாமல் எவ்வளவோ தடுக்க முயற்சி பண்ணாங்க. கடைசியாக இந்த ஒரு இதுவால் கடைசியாக சிபிஐக்கு இந்த கேஸ் மாற்றப்படுது. சிபிஐக்கு இந்த கேஸ் மாற்றி அவங்க மூலியமாக என்ன தெரிய வந்தோன்னா, பல வருஷங்களாக இந்த வேலையை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு சில அரசியல்வாதிகள் உடனடியாக இருந்திருக்காங்க. 6 வருஷமாக இந்த கேஸ் நடந்து நேற்றுக்கு இதுக்கான தீர்ப்புன்றது வந்திருக்கு. 6 வருஷம் போராட்டத்துக்கு அப்புறமா கடைசி ஒரு மிகப்பெரிய வெற்றியாக அவங்க கொண்டாடுறது தப்பு இல்லை. அந்த 9 பேருக்கும் அவங்க எல்லாருக்குமே சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட சாகும் வரை சிறை தண்டனை அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. சாகும் வரை சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. அந்த பொண்ணோட தைரியம் சிம்பிளாக சொன்னான் தான், அந்த பொண்ணு தைரியமாக முன்னாடி வந்து சொல்லலாம், தன்னோட நடந்த அநீதியை சொல்லவே தான் 6 வருஷமாக அந்த பிரச்சனையை தடுக்க முடியுது. யாருக்கும் அந்த அநீதி நடக்காமல் தடுக்க முடியுது. கேர்ள்ஸ் கிட்ட நான் கேட்கறது ஒரே விஷயம் தான், ஹராஸ்மெண்ட் நடந்தால் சத்தம் போட்டு சொல்லுங்கள், ஹராஸ்மெண்ட் இங்கே நடந்ததுன்னு சொல்லிட்டு. நீங்கள் பயம்தான், உங்களுடைய பயம்தான், சத்தம் போட்டு சொல்லுங்கள். ஹராஸ்மெண்ட் நடந்தால் சத்தம் போட்டு சொல்லுங்கள், உங்களுக்கு ஹராஸ்மெண்ட் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் பயம்தான் அவங்களோட முதல் வெப்பன். அவங்க பயம் அவனுக்கு தைரியம். யாராக இருந்தாலும் சரி சண்டை போட்டு பார்க்கலாம். உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி 1000 பேர் வெளியே இருக்கும், லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. தைரியமாக நீங்கள் முன்னாடி ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுருந்தா போதும், நாங்கள் பார்த்துக்கிறோம்.